அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். இந்த வசனத்தை கேட்டுக்கொள்கிற தேவ ஜனங்களை எத்தனையோ பேர் விக்கிரக ஆவிகளுக்கும் மற்ற காரியங்களுக்கும் பக்தி உள்ளதாக தம்முடைய இருதயத்தை வைக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்ட ஜனத்தை ஊழியத்துக்காக, அவரோட நாம மகிமைக்காக, மற்றவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக, மற்றவருடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் நீங்குவதற்காக ஆவிக்குரிய வரங்களை நம் மூலமாக பயன்படுத்தி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. சோத்திரங்க தவை பக்தி உள்ள எங்களை தகப்பனை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து தகப்பனை உம்முடைய பிள்ளையாக ஆண்டவர் எங்களை மாற்றின் தகப்பனை, புறஜாதியாக இருந்த எங்களை தகப்பனை சப்பா உம்முடைய நாமத்தை அறியாத எங்களுக்கு தகப்பன் உம்முடைய நாமம் தரித்து உம்முடைய பிள்ளையாக மாற்றினீரப்பா. இயேசப்பா, எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர், மீட்பை கொடுத்தீர், சமாதானத்தை கொடுத்தீர், சந்தோஷத்தை கொடுத்தீர், ஐஸ்வர்யத்தை கொடுத்தீர், ரட்சிப்பை கொடுத்தீர், ஞானத்தை கொடுத்தீரப்பா. சோத்திரங்க தவி மற்றவர்களுக்கு ஆண்டவரே இயேசப்பா எங்களை ஆசீர்வாதமாக மாற்றி வந்து வந்தீரப்பா. சோத்திரங்க தவி நன்றி ராஜா. ஏசப்பா, ஊழியத்துக்காக எங்களை பயன்படுத்தீர், கோடி நன்றி ஏசப்பா. சோத்திரங்க தவி ஆண்டவரே, எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறீங்க. எங்களுக்கு தகப்பனை வற்றாத கிரீடத்தை வைத்திருக்கிறீங்க தகப்பனே ஏசப்பா. சோத்திரங்க தாவி ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பெயர்கள்லாம் எழுதப்பட்டிருக்கிறபடி நம்மை துதிக்கிறேனப்பா. சோத்திரங்க தாவி ஆண்டவரே நன்றி ராஜா. பரலோக ராமம் ச ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது, மனம் திரும்புகின்ற பிரசங்கிக்க சொன்னீர்க்கா. கோடி ஸ்தோத்திரங்க வேண்டி ராஜா. ஆண்டவரே, இந்த ஆண்டு இறுதி மாதத்துக்கு வந்திருக்கிறோம் தகப்பனே. இந்த இறுதி மாதத்தில் தகப்பனே ஆண்டவரே சோத்திரம், யாரெல்லாம் தகப்பனே உங்கள் காரியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் வாய்க்க செய்யுங்க தகப்பனே இயேசுப்பா. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் தகப்பனே எங்கள் எல்லோரும் நன்றி பலிகளை செலுத்தி ஆண்டவரே ஸ்தோத்திரம் உங்களுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு தகப்பனே எங்கள் நேரத்தை தகப்பனே உமக்கு தகப்பனே பிரயோஜனமுள்ள பிள்ளைகளை பயன்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா, கிருபை தாங்க, கிருபை தாங்க. மீட்பெரும் இரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமேன்.